அம்பாள் சுகன்யா, புதுக்கோட்டை கிழக்கு மாவட்டம். இப்போ கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தை கொடுத்துட்டு இழந்தவர்களின் குடும்பத்திற்கு என்ன பதில் நம்ம சொல்ல போகிறோம்? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு சொன்னீங்க. தமிழகத்துக்கு நல்ல ஒரு விடியலுங்க. நம்ம அக்கா சொன்னாங்க, இந்தியாவிலேயே அதிகப்படியான விதவைகள் தமிழகத்தில் தான் அதிகமாக உருவாகிட்டு வராங்க, தமிழகத்தில் தான் அதிகப்படியான விதவைகள் உருவாகிட்டு வராங்கன்னு அக்கா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தோம்னா எங்களுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்காக தான் இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது இது வரைக்கும் பண்ணியிருக்காங்களா? இன்ன வரைக்கும் பண்ணலை. இப்போ இந்த உயிரிழப்புக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? கள்ளச்சாராயம் காய்ச்சினவன் மேலே குறை சொல்கிறதா, இல்லை அதை அலோவ் பண்ண அதை வந்து அனுமதிச்ச அரசுக்கு அரசை வந்து நம்ம சொல்கிறதா, இல்லை குடிச்சிட்டு செத்து போனாங்களே அந்த குடித்த உய அந்த நபர்களை சொல்கிறதா? நம்ம யாரை சொல்கிறது? யார் பொறுப்பேற்றுக்க முடியும்? ஒவ்வொரு குடும்பத்திலையும் தாய் தகப்பனையும் இழந்துட்டு கூட பிறந்த சகோதர சகோதரிகளை இழந்துட்டு எத்தனை பேர் தவிச்சு போயிருக்காங்க. ஆனால் ஒருத்தர் அன்னைக்கே சொன்னாருங்க, திமுக ஆட்சி திரும்பவும் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தமிழகம் சுடுகாடாக மாறும்னு சொன்னாங்க. இன்றைக்கி அந்த நிலைமை உருவாகிட்டு இருக்குது. அந்த நிலைமையை நம்ம கண்கூடாக பார்த்துட்ருக்கோங்க. இதுக்கு மேலேயும் இதுக்கெலாம் வந்து சரியான ஒரு தீர்வை நம்முடைய தமிழக அரசு கொடுக்கும்னு நம்ம இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள். முதல்வர் அவர்களே, இதற்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கும்படி உங்களை ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு பெண்களின் சார்பாக, தமிழகத்தில் இருக்க பெண்களின் சார்பாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.